வேளாங்கண்ணி பேராலயத்தில் நடைபெற்ற மாதாவிற்கு தங்க கிரீடத்தால் முடிசூட்டும் நிகழ்ச்சியில் தமிழகம் மட்டுமல்லாமல் பல்வேறு மாநிலத்தைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கானோர் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி பங்கேற்பு.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சியும் இருப்பதாக. ஆமென். God, pray for us sinners, now and at the hour of our death. Amen.
Hail Mary.
God, pray for us sinners, now and
Nagai மாவட்டம் வேளாங்கண்ணியில் புனித ஆரோக்கிய அன்னை பேராலயம் உள்ளது. பேராலயத்தில் மே மாதம் மாதாவிற்கு உகந்த மாதமாக கிறிஸ்தவர்களால் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதனையொட்டி கடந்த 6ஆம் தேதி முதல் சனிக்கிழமை தோறும் மாதா கோவிலில் திருப்பலி, தேர்பவனி மற்றும் திவ்ய நற்கருணை ஆசி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்ச்சியான மாதாவிற்கு முடிசூட்டும் நிகழ்ச்சி மாதா குளத்தில் நடைபெற்றது. இதில் தஞ்சை மறைமாவட்ட பரிபாலகர் சகாயராஜ் தலைமையில் திருப்பலி நடைபெற்றது. பின்னர் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளிய மாதாவின் உருவத்திற்கு தங்க கிரீடத்தை கொண்டு முடிசூட்டினார். அதைத் தொடர்ந்து தேர்பவனி, திவ்ய நற்கருணை ஆசீர் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் தமிழகம் மட்டுமல்லாது கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
Admission open for 2024 to 25. KG to grade 11. Grade 11 groups offered: Physics, Chemistry, Computer Science, Mathematics, Physics, Chemistry, Biology, Mathematics, Physics, Chemistry, Biology, Computer Science slash Physical Education, Business Studies, Accountancy, Economics, Computer Science.
Sir Isaac Newton School, CBSE.
உண்மை செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள Vidiyal Tamil news சேனலை subscribe பண்ணுங்க.